ஆனால் கியர் இருக்குது. என்ன தெரியுங்களா கியரு? இதுதான் கியர், அதுதான் கியர். இந்த இந்த பாயிண்ட் தான் வந்து கியர். இது இருக்கு பாருங்கள். இது வந்து சென்சார் கியர் ஃபுல்லாகவே. அது போக நம்ம இதில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் காலையில் வந்தவொடனே வண்டியில் வெளியே என்னென்னலாம் செக் பண்ணணுன்றதை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவங்க அதை போய் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த வீடியோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். காலையில் வந்தவொடனே வெளியே என்னென்னலாம் செக் பண்ணணுன்றதை ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். அது ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணிக்கோங்க. அதை பண் பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வண்டியோட கேபனில் என்னென்ன சுவிட்சஸ்லாம் இருக்குது, எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை தெளிவாக போட்டிருக்கேன். அது போக கியர் சம்மந்தப்பட்ட விஷயமும் போட்டிருக்கேன். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக வரவங்களுக்கு ட்ரைலர் பற்றின தகவல் தெரியும் உங்களுக்கு. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேங்க் வந்து பத்து பாயிண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து இதில் இதில் வந்து ஸ்டாப் லைட் ஒன்று இருக்குது பாருங்கள். பார்க்கிங் லைட்டு ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கிறதுனால அந்த ரெட் லைட் எரியுது. அதை ரிலீஸ் பண்ணனாக்கா அந்த லைட் கட் ஆகிடும். பாருங்கள், நான் ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கட் ஆகிடுச்சிங்களா? ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிட்டேனாக்கா அந்த லைட் கட் ஆகிடும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்டாப் லைட்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அது வந்து வேக்கம் இல்லாட்டினா வந்து அந்த ஸ்டாப் லைட் எரியும், ரெட்டுக்கு வந்துடும் அந்த இது, அந்த ஸ்டாப் லைட்டு. அது எரிஞ்சிருந்துனாக்கா நம்ம வந்து வண்டி மூவ் பண்ணக்கூடாது. வழியில் எந்த பிரச்சனை வந்து ஏரில் பிரச்சனை வந்தாலும் அதில் வேக்கம் இறங்குச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து அந்த லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த லைட் எரியறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வண்டி ஓரங்கட்டணும். ஏன்னா அந்த லைட் எரிய ஆரம்பிச்சுன்னா வண்டி கேலிபர் ஃபுல்லாக வந்து பிரேக் கேலிபர் ஃபுல்லாக வந்து ஜாம் ஆகும். ஏன்னா வந்து ஃபுல்லாக ஏர் சிஸ்டம் அந்த வண்டி. ஓகேங்களா? இதை வந்து மெயினாக பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் உள்ள கண்ட்ரோல்ஸ் பார்ப்போம், என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஏசிக்கான கண்ட்ரோல் பாருங்கள். இந்த சுவிட்சு, இந்த ரெட் கலர் சுவிட்ச் வந்து ஏசிக்கானது. இதை வந்து கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறது. ஓகேங்களா? இது வந்து நம்ம பாயிண்ட் வைக்கிறது. நம்ம காரில் இருக்க மாதிரி எத்தனை பாயிண்ட் விடுமோ நம்ம வந்து ஏசி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பாயிண்ட் வரைக்கும் இருக்கும். அதை பார்த்துக்கலாம். அடுத்து வந்து சென்ட்ரி நம்ம பார்க்கலாம் லைட்டுக்காக. இது இதை ஆன் பண்ணிட்டோன்னா இது வந்து நம்ம வந்து வண்டி எங்கேயா ஓரம் கட்டி நிறுத்துறோம்னாக்கா அந்த லைட் ஆன் பண்ணிட்டு தான் நிறுத்தணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து இங்கே ஒரு ஒரு கண்டிப்பான ரூல்ஸ். இதை வந்து இல்லாமல் நிறுத்திங்கனாக்கா போலீஸ்காரர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஹாரன். இது வந்து சிட்டி ஹாரனு வந்து அவுட்ரு ஹாரன் ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து மாற்றுறது. இது வந்து இப்போ வந்து சிட்டி ஹாரனில் அவுட்ரு ஹாரனில் இருக்குது. இந்த பாருங்க, நான் வேணால் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அது போக பாருங்கள், இதுதான் ஃபுல் கேபனு. இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ். மேலே இருக்கிறது எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டோரேஜ். நம்ம வந்து நைட்டில் படுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வண்டியில் படுக்கிறது கிடையாது, நமக்கு ரூம் கொடுத்துருக்காங்க கம்பெனி.
இந்த ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஸ்க்ரீன் நம்ம பகலில் நம்ம ஃப்ரீ டைம் இருந்தால் இதில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நாம. இது போக வந்து இந்த வண்டியில் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன் நான். ஓகேங்களா? இந்த வண்டி கியர் வண்டி தான். ஆனால் கியர் எங்கே இருக்குன்றதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரியுதா கியர் இருக்கா மாதிரி? ஆனால் கியர் இருக்குது. என்ன தெரியுங்களா கியரு? இதுதான் கியர், அதுதான் கியர். இந்த இந்த பாயிண்ட்டு தான் வந்து கியர். இது இருக்கு பாருங்கள். இது வந்து சென்சார் கியர் ஃபுல்லாகவே. அது போக நம்ம இது நார்மல் ஹேண்டில், இது கை வைக்கிற ஹேண்டிலு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஏர் இந்த சீட்டு வந்து ஃபுல்லாகவே ஏர் சீட்டு, ஃபுல் புஷன் வரும். நம்ம ஜன் ரன்னிங்கில் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த கியர் எப்படி போடணுன்றது நான் உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் ஒரு நாள் காட்டுறேன். இப்போ வந்து நார்மலாக வந்து அந்த கியரை வந்து நான் ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அது போக இந்த ஓஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எதுக்குனாக்கா நம்ம வண்டியை ஏர் க்ளீன் பண்ணுறதுக்காக ஏர் க்ளீன் பண்ணுறதுக்காக இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஓஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லா வண்டியிலையுமே இருக்கும், மெர்சிடிஸில் எல்லா வண்டியிலையும் இருக்கும். இப்போ வாங்க, நம்ம வந்து இந்த சீட்டில் உக்காந்தனாக்கா ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கிக்கும். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சீட்டு மேலே தூக்கிக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் கியர். இது தெரியுதுங்களா? இந்த கியர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னாக்கா மொத்தம் எட்டு கியர். இதில் வந்து கீழே இருக்குது பாருங்கள், கீழே ஒரு இதுவும் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆஃப் கியரு, இது வந்து மேலே வந்து ஃபுல் கியர். நம்ம இப்போ வந்து மொத்தம் வந்து இதில் எட்டு கியர் இருக்குது. எட்டு கியரில் வந்து ஆஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏழரை கியர் வேணும்னாக்கா இதில் காட்டும். இது வந்து ஆஃப் கியரா. இப்போ எட்டு கியரில் இருக்குது. நமக்கு வந்து கொஞ்சம் மட்டும் டவுன் பண்ணால் கொஞ்சம் வண்டி பிக்கப் ஆகும் அப்படின்னு நினச்சினாக்கா இதில் வந்து ஆஃப் கியர் நம்ம வந்து டவுன் பண்ணலாம். இப்போ நான் வந்து கியரை வந்து மூவ் பண்ணி காட்டுறேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு கியருக்கு மட்டும் வண்டி இங்கே பாருங்க, நியூட்ரலில் என் என் காட்டுது பாருங்க, என் காட்டுதுங்களா? இது வந்து வண்டி நியூட்ரலில் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து இந்த இதுக்குமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நம்ம இந்த இதை வந்து இதை பாருங்கள், எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஸ்டேரிங்கு ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு உட்காந்தோன்னே நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ ஏர் லாக் தான். ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இது கீழே இருக்குது பாருங்கள்.
வணக்கம். இதில் இருக்குது, இது இருக்குங்களா? இதான் வந்து இதில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கீழே வந்து ஒரு லாக் இருக்கும். இந்த லாக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து ஸ்டேரிங் எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், இதில் வந்து எண் இருக்குங்களா? இந்த எண் வந்து இப்போ வந்து கியர் போடுறோம் பாருங்கள், தெரியுதா? ஆனால் கிளச்சு உள்ள வண்டி தான். கிளச்சை பிடிச்சி இந்த ரைட்டில் வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணி இதில் மேலே தவணா அங்கே கியர் ஏறிடும். ஏறிச்சுங்களா? இப்போ ரெண்டாக மாறிச்சு. எண்ணில் இருந்தது ஃபஸ்ட்டு கியரே வந்து நார்மலாக வந்து ரெண்டில் தான் ஏறும் எப்போவுமே. ஃபஸ்ட்டு கியர் வேணும்னா நம்ம வந்து டவுன் பண்ணிக்கணும். இதுலேருந்து இதுலேருந்து வேணும் அப்படின்னாக்கா நம்ம கீழே டவுன் பண்ணால் ஃபஸ்ட்டு மாறுது பாருங்கள். அதுதான் கியர் மெத்தட். அதில் நான் இங்கே ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் ஃபஸ்ட்டு கியருக்கு மட்டும்தான் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும், ஓகேங்களா? செகண்ட் கியர்லேருந்து வந்து நார்மலாக வந்து இதை மட்டும் தள்ளினா போதும். இங்கே தள்ளினாக்கா அங்கே கியர் மாறிடும், நாலுக்கு மாறிடுச்சிங்களா? அதே மாதிரி வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கலாம். இப்போ வந்து ரன்னிங்கில் போகும்போது மாறுமே தவிர இப்போ வந்து நாலு கியர் வரைக்கும் தான் ஏறுது. நியூட்ரலில் நம்ம வண்டியை நிற்க நிறுத்தி வச்சு ஏற்றும் போது நாலு கியர் மட்டும்தான் ஏறுது. இது வந்து நியூட்ரல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான். இந்த சைடில் இந்த ரைட் சைடில் ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் அழுத்தி பேக்கில் தள்ளினாக்கா நியூட்ரல் ஆகிடும் வண்டி. இதுதான் இதில் வந்து கியர் மெத்தடு. இது வந்து ஹேண்ட் பிரேக்கு. இதை மேலே தூக்கி கீழே ரிலீஸ் பண்ணால் ஹேண்ட் பிரேக் லைட் கட் ஆகிடுச்சு பாருங்க. அதே மாதிரி கீழே அப்படியே நேராக கீழே இழுத்தீங்கனாக்கா ஹேண்ட் பிரேக் வந்துடும். Hand brake light, parking light, red light எரியுதுங்களா? இது ஒன்று. அதே மாதிரி இந்த சைடில் வந்து கண்ட்ரோல்லாம் பார்ப்போம். அந்த ஸ்டேரிங் மேலே தூக்கிப்போம். இந்த பட்டன் தெரியுதுங்களா? இந்த பட்டன் தான் வந்து நம்ம ஸ்டேரிங் கண்ட்ரோல். ஸ்டேரிங் வந்து மேலே தூக்குறது, கீழே இறக்குறது. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக மேலே தூக்கி வச்சுருக்கோம், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மேலே சைடில் இருக்குது பாருங்கள் பட்டன். இது வந்து ஹாரன், ஓகேங்களா? இது ஹாரனுக்கான பட்டன். நம்ம ஊரில் வந்து ரைட் சைடில் வரும், இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வரும் ஹாரனுக்கான பட்டனு. இதில் வந்து பாருங்கள், இது வந்து நம்ம வந்து வைப்பருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட். வைப்பர் வந்து மேலே தள்ளுறது, கீழே இறக்குறதுன்னு சொல்லிட்டு என்ன ஸ்பீடு வேணுமோ அது. அதே மாதிரி இண்டிகேட்டர் கண்ட்ரோலுமே இதில் தான் வரும். இது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் விரல வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து இண்டிகேட்டர் கண்ட்ரோல். மேலே தள்ளணுனாக்கா ஏறுதுங்களா, ரைட் சைடு. அதே வந்து கீழே இறக்கணுன்னாக்கா லெஃப்ட் சைடு.
இது அதே மாதிரி வந்து ரைட் சைடில் உள்ள ரிவருக்கு வந்து என்ன வேலை நாங்கள் பார்த்தோன்னா, இது வந்து ரன்னிங்கில் வந்து நம்ம வந்து ஸ்பீடை வந்து லாக் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்து இருக்கிறத இதை வந்து இப்போ நார்மலாக இருக்குங்களா, இன்ஜின் ரேஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? சவுண்டு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதில் இன்ஜினை வந்து நம்ம சீக்கிரம் வேக்கம் ஏற்றோம்னாக்கா இதில் இன்ஜின் ரேஸ் வைக்கலாம். கொஞ்சம் மேலே அழுத்தி பிடிச்சோன்னா இன்ஜின் ரேஸ் வந்து ஆர்பிஎம் பாருங்கள், அஞ்சில் இருக்கும். இப்போ அதை பாருங்கள், இப்போ வந்து நியூட்ரு கம்மி பண்ணுற பாருங்கள், இதுலேயே ஆர்பிஎம் அஞ்சுக்கு வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம சீக்கிரம் வேக்கம் ஏற்றணும்னாக்கா இதை இந்த இந்த ரைட் சைடில் இருக்க ரிவரை கொஞ்சம் மேலே ஏற்றி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். பிடிச்சனாக்கா ஆர்பிஎம் ஏறிடும். ஸ்பீ வந்து இன்ஜின் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இன்ஜின் வந்து எக்ஸ்ட்ரா பிக்கப்புக்காக. அதே மாதிரி இதே கண்ட்ரோல் தான் வந்து நம்ம ரன்னிங்கில் போயிட்டுருக்கோம் வந்து எயிட்டி எயிட்டி நமக்கு என்ன ஸ்பீடு வேணுமோ இந்த ரோட்டுக்கான ஸ்பீடு. இப்போ ஹைவேஸில் போகிறோம், நம்ம வந்து எயிட்டி தான் இங்கே போக முடியும். எயிட்டில் வச்சு லாக் பண்ணோம்னாக்கா நம்ம ரோடு ஃப்ரீ ஆயிடுச்சுனாக்கா இதில் வச்சு மேலே லாக் பண்ணி விட்டுக்கலாம். மேலே வந்து லாக் பண்ணிட்டீங்கனாக்கா இப்படி ஒரு தட்டு மேலே தள்ளி தான் போவோம், ஸ்பீடில் வந்து லாக் ஆகிடும். நான் ரன்னிங்கில் அப்போ ஒரு வீடியோ போடுறேன் நான் இதை பற்றி. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து கிளச்சு நார்மலாக கிளச்சு உள்ள வண்டி தான். இது ஆக்சிலேட்ரு, ஓகே, இது பிரேக்கு, நம்ம லெஃப்ட் சைடில் வந்து கிளச்சு எல்லா வண்டியிலும் இருக்கிற மாதிரி தான். சரிங்களா? வேறு வந்து சைடில் வந்து பட்டன்ஸு, இது வந்து கிளாஸ் இறக்குறது ஏற்றுறது. அதே மாதிரி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இதில் வந்து பட்டன்லேயே வந்துடும். இந்த பட்டனை ரைட் சைடுக்கு, இது வந்து லெஃப்ட் சைடுக்குள்ள மிரருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது வந்து ரைட் சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இதில் வந்து நாலு கண்ட்ரோல் இருக்கும், மேலே இறக்குறது, கீழே இறக்குறது, ரைட்டு லெஃப்ட்டு. இதில் வந்து இந்த கண்ட்ரோல் வந்து இதிலே வந்துடும், உள்ளே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வண்டியில். இது வந்து நார்மலாக ஏசி ஏசி ப்ளோயரு, அதே மாதிரி நாலு ப்ளோயர் வரும். இதில் ஒரு ப்ளோயரு, இதில் ரெண்டு ப்ளோயரு, இந்த லாஸ்ட்டில் இருக்கவங்களும் அங்கே ஒரு ப்ளோயர் வரும். மற்றபடி வேறு வண்டியில் வேறு எதுவும் சொல்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோதான். டீசல் கேஜி. இது வந்து லைட் ஆப்ஷன். ஆ மெயின் நம்ம வந்து நைட்டில் ட்ரைவ் பண்ணுறோம்னாக்கா லைட் ஆப்ஷன் வந்து லைட்டு நம்ம ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது எல்லாமே இதுதான். ஓகேங்களா? லைட் கண்ட்ரோல் எல்லாமே இதுதான். ஃப்ரண்ட்டில் உள்ள ஹெட் லைட்டு, பார்க் லாம்பு எல்லாமே வந்து லைட் கண்ட்ரோல் எல்லாமே இதிலே வந்துடும் சைடில். இது ஓகேங்களா? இது வந்து லைட் கண்ட்ரோல் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஸ்டோரேஜ் நம்ம வந்து இது திங்ஸ் வச்சுக்கணுன்னாக்கா இதை வரேன். இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக கொடுத்துருக்க ஸ்டோரேஜ். இதை தூக்கி கீழே இருக்குன்னா நம்ம சாப்பிட்ற டேபிள் ஆகிடும். நம்ம வந்து இந்த ரைட் சைடில் இதை பாருங்க, இதில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்ம வந்து உட்கார்றதுக்கான டேபிள் ரெடி ஆகிடும். இதில் உட்காந்துக்கிட்டு இதில் சாப்பிட்லாம். ஓகேங்களா?
இதுலேயே வந்து கீழே வந்து இது இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதுலேயே வந்து ஃப்ரிட்ஜும் இருக்குது. கீழே கீழே ரெண்டு ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்க, ரெண்டு ஹேண்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அது கீழே வந்து ஸ்டோரேஜ். அது வந்து நமக்கு யூஸ் இல்லை, அதனால் அப்படியே அதை போட்டு வச்சுருக்கோம். இது போக வந்து நான் வெளியே உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் அடுத்த வீடியோவில் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குவைத்தில் வந்து நடக்க குவைத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், டிரைவர் லைஃப் ஸ்டைலு, நம்மளோட லைஃப் ஸ்டைலு எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அப்போ அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.